என்னை மன்னித்து விடுங்கள் என்று கணவன் காலடியிலே விழுந்து புலம்பின்றாள் ரேணுகாதேவி.
ஆமா.
ஆனால் மாமுனிவருக்கு கோபம் வந்துவிட்டது. உடனே கூறினார், அடி சண்டாளி, குடிகேடி, என் குடியை கெடுத்து விட்டாயடி பாவி, உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று தன் தலைமகனான பரசுராமனை அழைத்தார்.
எப்படி? ஆமா. சரி. அழைத்து எப்படி அம்மா?
எப்படி? அடே பரசுராமா, உன் தாயானவள் கற்பை இழந்து விட்டாள்.
அப்பா, என்ன?
கற்பை இழந்த தாயானவள் உனக்கு தேவையில்லை, கற்பிழந்த மனைவியாகப்பட்டவள் எனக்கும் தேவையில்லை.
அதற்கு நான் என்னப்பா செய்ய வேண்டும்?
இப்பொழுதே இந்த நேரத்திலேயே உன் தாயாகப்பட்டவளை கொலை செய்துவிடு என்று பரசுராமனை அழைத்து மாமுனிவன் சொன்னபோது, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று நேராக அந்த பரசுராமன் அங்கே தாயாரை கொலை செய்ய துணிந்தான்.
ஆகட்டும் அப்பா. சரி. ஆமா.
தாயாரை விரட்டி வருகின்றான். பரசுராமன் விரட்டுவதைக் கண்ட ரேணுகா தேவியாகப்பட்டவள் ஓடோடி வருகின்றாள்.
சரி. ஆமா, ஓடுகின்ற. ஆமா.
எப்படி வருகின்றாள்?
எப்படி அம்மா வருகிறாய்?
ஓட்டம் நல்ல பெருநடையாம் ஓடி வாராள் ரேணுகாவும். தகப்பன் சொல்லை தானும் கேட்டு பரசுராமன் ஏகி வாரா. அந்த தெரு தான் கடந்து அவசரமாய் ஏகி வாரா. சலவை தொழில் தானும் செய்ய தன்மையுள்ள வீட்டுக்குள்ளே தானும் செய்தே. அந்த நல்ல நேரத்திலே அன்புடைய ரேணுகாவும் தெருவானே தெரு கடந்து திருவேதி தான் கடந்தாள். அந்த நல்ல நேரத்திலே ஆனதொரு தலைமகனும் விரட்டி கொண்டே வருகின்றானா. வீரமுள்ள தலைமகனும் வருகின்றானா. பரசுராமன் விரட்டுகின்றான்.
ஆமா.
ரேணுகா தேவியாகப்பட்டவள் ஓடுகின்றாள்.
ஆமா.
ஓடுகின்றாள் ஓடுகின்றாள். ரேணுகாதேவி ஓடு ஓடி வந்தாள்.
ஆமா.
எங்கே வருகின்றாள்?
எங்கே வருகிறாய்?
அந்த தெருவிலேயே நல்ல விதமாகவே வீற்றிருக்கக்கூடிய சலவை தொழில் செய்யும் சலவை தொழிலாளி வீட்டிற்கு வருகின்றாள்.
ஆமா. ஆமா.
வேறு இடமே அவளுக்கு கிடைக்கவில்லை.
ஆமா.
அந்த நேரத்தில் தந்தையின் ஆணையை காப்பாற்ற வேணுமே என்று பரசுராமன் ஓடு ஓடி வந்தார்.
சரி. என்று
தன் தாயாரை வெட்ட வேணுமே என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற வேளையில் அந்த ரேணுகாதேவியை காப்பாற்ற வேணுமே என்று சலவை தொழில் செய்கின்றானே, அவனுடைய மனைவியாகப்பட்டவள் குறுக்கே விழுகின்றாள்.
ஆமா. சரி. ஆமா, குறுக்கே
முதலில் யாரை வெட்டுகின்றான்? சலவை தொழிலாளி மனைவியாகப்பட்டவள் தலையை வெட்டி வீழ்த்தினான். ஆஹா, நாமல் என்ன தவறு செய்து விட்டோம்?
ஆகா,
தன் தாயாகப்பட்டவளை வெட்ட வேணுமே என்று வந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இவளல்லவா குறுக்கே விழுந்து விட்டாள் என்று பரசுராமன் பகவானை நினைத்து பாவத்தை தீர்க்க வேணுமே என்று புலம்புகின்றார்.
சரி, பாவி, சரி, எப்படி எப்படி அம்மா?
எப்படி தெரியுமா? என்ன செய்வேன், ஏது செய்வேன், இந்த விதி வந்ததென்ன? அந்த நல்ல வேளையிலே அன்புடைய பரசுராமன் அந்த அரணாரை தான் நினைத்து, அரணாரை தான் நினைத்து அன்புடனே புலம்புகின்றான். பாவமெல்லாம் தீர்க்க வேணும் பகவானே எந்த சுவாமி, கொலை செய்த குற்றமாதை தீர்க்க வேணும் பகவானே என்று சொல்லி பரசுராமன், என்று சொல்லி பரசுராமன் அங்கே எடுத்துரைக்கும் வேளையிலே ஆண்டவனை வணங்கினான் பரசுராமன்.
ஆமா, என்ன
பகவானே, அடுத்தவன் மனைவியை கொலை செய்த குற்றத்திற்காக என்னை மன்னித்து விடுங்கள் என்று மீண்டும் அங்கே இருக்கக்கூடிய தலைமகனாகப்பட்டவன் தாயாரை கொலை செய்தார்.
மன்னித்து விடுங்கள் ஐயா சரி, ஆமா ஆமா,
தாயாரை கொலை செய்துவிட்டு நேராக எங்கு வருகின்றார்?
சரி, எங்கம்மா வருகிறார்?
தன் தகப்பன் வீட்டிருக்கக்கூடிய ஓடோடி வந்தார்.
ஆமா
தகப்பனுடைய காலிலே வீழ்ந்தார்.
ஆமா,
தகப்பனை அழைத்து கூறினார்.
அப்பா எப்படி?
எப்படி கூறுகின்றான் தெரியுமா? தந்தையரின் கால்களிலே பரசுராமன் தான் விழுந்தார். தந்தையரின் கால்களிலே பரசுராமன் தான் விழுந்தார். எந்தனையும் பெற்றெடுத்து எந்தகப்பா மாமுனியே இன்பமுடன் வளர்த்தவாறே.
எந்தனுக்கு வரம் அதுதான் இன்பமுடன் தர வேண்டும், எந்தனுக்கு வரம் அதுதான் இன்பமுடன் தர வேண்டும் என்று சொல்லி பரசுராமல் பரசுராமல் அந்த பரசுராமல் இன்பமுடன் காலில் வீழ்ந்தாளா.
சொல்லி பரசுராமன் பரசுராமன் அவன் பரசுராமன் அங்கே இன்பமுடன் காலில் வீழ்ந்தான்.
அப்பா, தாங்கள் சொல் தட்டாமல் நான் என் தாயாரை கொலை செய்து வந்து விட்டேன்.
என்ன? ஆமா,
அதனாலே எனக்கு ஒரு வரம் தர வேண்டும்.
என்ன வரமப்பா மகனே?
ஏன் தெரியுமா?
என்ன?
தாயாரையும் காப்பாற்ற வேண்டும். தாயாருக்கு முன்பாகவே ஒரு சலவை தொழிலாளி மனைவியாகப்பட்டவளை நான் கொலை செய்து வந்து விட்டேன்.
அப்படியா?
அவளையும் நான் காப்பாற்றியே தீர வேண்டும்.
ஓஹோ, சரி.
தாங்கள் கிருபையாலே அவர்கள் இருவேர்களையும் காப்பாற்றுவதற்கு கண்டிப்பாகவே எனக்கு வரம் தர வேண்டும்.
அப்படியா?
ஏனென்றால் தலைமகனாய் பிறந்து தாயாரை காப்பாற்றுவேன் என்று எப்படியெல்லாம் நினைத்தாளோ அவள்.
என்ன? ஆமா.
நான் இப்பொழுது என்ன செய்து வந்திருக்கிறேன்?
என்ன?
தலைமகனாய் பிறந்து பெற்ற தாயின் உயிரை குடித்து விட்டேன் சண்டாளன்.
ஆமா ஆமா.
என் தாய்க்கு நல்லதொரு உயிர் பிச்சை தர வேண்டும் என்று அங்கே நல்ல விதமாக இருக்கக்கூடிய பரசுராமன் முனிவரான கால்களிலே வீழ்ந்து வீழ்ந்து மீண்டும் மீண்டுமே புலம்புகின்றார்.
சரி, எப்படி புலம்புகின்றாய்?
எப்படி தெரியுமா?
எப்படி அம்மா?
முத்து போலே கண்ணீரே முகமெல்லாம் அவன் சோரவிட்டான்.
போலே கண்ணீரை முகமெல்லாம் அங்கே சோரவிட்டான்.
பவளம் போலே கண்ணீரே பக்கமெல்லாம் அவன் சோரவிட்டான்.
பவளம் போலே கண்ணீரை பக்கமெல்லாம் அவன் சோரவிட்டான்.
மாமுனிவன் காலடியில் மகிமையுடன் அங்கே வணங்கி நின்றான்.
மாமுனியில் காலடியில் மகிமையுடன் அங்கே வணங்கி நின்றான்.
அந்த நல்ல நேரத்திலே அந்த நல்ல நேரத்திலே அன்புடைய அந்த மாமுனிவன்
அந்த நல்ல நேரத்திலே அந்த நல்ல நேரத்திலே அன்புடைய அந்த மாமுனியல்
உடனே தன் தலைமகனான பரசுராமனை தட்டி கொடுத்தார் மாமுனி.
ஆகா, என் சொல்லை கேட்டு உன் தாயாரையே கொலை செய்து விட்டாயே, அதனாலே கண்டிப்பாகவே உனக்கு அவர்கள் இருவேர்களுக்கும் மாற்றுயிர் பெற்று வருவதற்காகவே நான் வரம் தருகின்றேன் என்று மாமுனிவனிடத்திலே வரம் அதை பெற்றுக்கொண்டு நேராக ஓட்டம் நல்ல பெருநடையாகவே ஓடோடி வருகின்றார்.
ஆஹா, சண்டாளா. அப்படியாப்பா? சரி. ஆமா ஆமா.
எப்படி?
எப்படி அம்மா?
ஓட்டம் நல்ல பெருநடையா பெருநடையா
பெருநடையா
ஓடி வர பரசுராமன் பரசுராமன்
ஒன்று நல்ல நடையுமாக நடையுமாக
ஆமா நடையும் அகே.
ஓடி வர பரசுராமன் பரசுராமன்
அந்த நல்ல நேரத்திலே அவசரமாய் ஏகி வரார். அந்த நல்ல தெரு கடந்து அன்புடனே ஏகி வந்தார். கொலை செய்யும் இடம் அதிலே குணமுடனே ஏகி வந்து தாயாரை தானும் பார்த்தான் தானும் பார்த்தான். தன்மையுள்ள பரசுராமன் பரசுராமன் ஆமா தானும் பார்த்தான்.
அன்மையுள்ள பரசுராமன் பரசுராமன்
இருவேரையும் உயிர் பெயரச் செய்ய வேணுமே என்று பரசுராமன் அவசர அவசரமாக என்ன செய்கிறார்?
ஆமா. என்னம்மா செய்கிறார்?
அதாவது ரேணுகா தேவினுடைய கழுத்திலே சலவை தொழிலாளி மனைவியாகப்பட்டவள் தலையை பொருத்தினார்.
ஆமா ஆமா
ரேணுகா தேவியின் தலையை சலவை தொழிலாளி மனைவியாகப்பட்டவள் அங்கே இருக்கக்கூடிய கழுத்திலே பொருத்தினார்.
ஆமா.
உடனே ஓடோடி வந்தாள் மாமுனிவர்.
சரி.
என்ன செய்தார்?
என்ன?
கமண்டலத்தில் இருக்கக்கூடிய நீரை தெளித்தார்.
ஆமா.
இருவேர்களும் உயிர் பெற்று எழுந்தார்கள்.
சபாஸ்.
இருவேர்களுக்கும் தலை மாறிவிட்டது.
ஆமா.
உடனே பார்த்தார் மாமுனிவர்.
என்ன?
அம்மா பெண்ணே, நீ தலை மாறிய காரணத்தினாலே மாரியம்மாள்.
ஆ ஆமா. சரி
இனிமேல் இந்த பூவுலக வாழ்க்கை நடத்தி வருகின்ற இந்த மக்களை எல்லாம் நல்ல விதமாகவே காப்பாற்றி அருள் செய்ய வேண்டும்
சரி. மாரியம்மாள் என்று பெயர் வழங்குவாய்.
என்று அன்னை மாரியம்மாள் என்று பெயர் நாமத்தை சூட்டியவுடனே அன்னை மாரியம்மாளாகப்பட்டவள் அங்கே மாமுனிவனிடத்திலே வரம்பெற்று அங்கிருந்து பயணமாகி எங்க வருகின்றாள் தெரியுமா?
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. எங்கம்மா வருகிறாய்?
சதுரகிரி மலைதனிலே தன்மையுள்ள அந்த மாரியம்மாள்
சதுரகிரி மலைதனிக்கு
அமைய மலைதனிலே
அன்மையுள்ள மாரியம்மாள்
ஈஸ்வரனை தானினைத்து இன்பமுடன் தவமிருந்தாள். பகவானை நோக்கி பண்புடனே தவம் இருந்தாள் அந்த நல்ல மாரியம்மாள்.
மாரியம்மாள்
அங்கே அன்புடனே ஏது செய்தாள்?
அந்த நல்ல மாரியம்மாள்
ஆமையா மாரியம்மாள்.
அன்புடனே செய்தாள்.
உடனே மாரியம்மாள் தன் மனதில் நினைக்கின்றார், ஆஹா, போன ஜென்மத்தில் செய்திருக்கக்கூடிய பாவத்தின் நிழலை இந்த ஜென்மத்திலே நாமல் கண்டிப்பாக தீர்க்க வேண்டும் என்று அன்னை மாரியம்மாள் நேராக எங்கு வருகின்றாள்?
என்ன நினைக்கிறாள்? ஆஹா, ஆமா, சரி. எங்க வருகிறாள்?
நாடான நாடெல்லாம் கடந்து, மலையான மலையெல்லாம் கடந்து சதுரகிரி மலையதற்கே ஓடோடி வருகின்றாள்.
கடந்து நடந்து. ஆமா,
அந்த சதுரகிரி மலையிலே வந்து பகவானை நோக்கி, ஆண்டவனை நோக்கி தவம் இருக்க வேணுமே என்று அன்னை மாரியம்மாள் என்ன செய்கிறாள் தெரியுமா?
சரி சரி. என்னம்மா?
அன்னையான மாரியவள் அன்புடனே தவம் இருந்தாள்.
அன்புடனே தவம் இருந்தாள்,
அந்த அன்னையான மாரியம்மாள் அன்புடனே தவம் இருந்தாள்.
அன்புடனே தவம் இருந்தாள்.
ஆண்டவனை நோக்கி எல்லோ நோக்கி எல்லோ
நோக்கி அல்லோ
அவசரமாய் தவம் இருந்தாள், தவம் இருந்தாள்.
ஆண்டவனை நோக்கி அல்ல நோக்கி அல்லோ
ஆண்டவனை நோக்கி எல்லோ
அன்புடனே தவம் இருந்தாள், தவம் இருந்தாள்.
சாந்தாலை தரைமெழுகி சந்தனத்தால் கோலமிட்டு,
சந்தனத்தால் கோலமிட்டு,
சாந்தாலை தரைமெழுகி சந்தனத்தால் கோலமிட்டாள்.
சந்தனத்தால் கோலமிட்டு
கோலமிட்ட இடந்தனிலே இடந்தனிலே
இடந்தனிலே
குத்து விளக்கேற்றி வைத்தாள், ஏற்றி வைத்தாள்.
கோலமிட்ட இடந்தனிலே இடந்தனிலே
ஆமையா இடம்தானிலே
விளக்கு ஏற்றி வைத்தார், ஏற்றி வைத்தார்.
விநாயகரை பிடித்து வைத்து தேங்காய் பழம் உடைத்து வைத்தாள்.
அப்படி தேங்காய் பழம் உடைத்து வைத்தார்.
நல்ல விநாயகரை பிடித்து வைத்து தேங்காய் பழம் உடைத்து வைத்தாள்.
தேங்காய் பழம் உடைத்து வைத்தார்,
தெச்சனை தானும் வைத்து தானும் வைத்து
அவனானும் வைத்து.
செம்புடனே தவம் இருந்தாள், தவம் இருந்தாள்.